இலங்கையில் திரவ பெட்ரோலிய வாயு எல்பி கேஸ் பொதுவாக சமையல் தேவைகளுக்கு ஒரு எரிபொருளாக பயன்படுத்தப்படுகின்றது. அது உயர் அமுக்கத்தின் கீழ் திரவமாக்கப்பட்ட புரோப்பேனினதும் பியூட்டேனினதும் ஒரு கலவையாகும். Propane C three H eight, butane சொல்றது சி ஃபோர் ஹெச் டென். பின்வரும் தரவுகள் வழங்கப்பட்டுள்ளன. நான்கு வித்தியாசமான பதார்த்தங்களுக்கு இருபத்தி ஐந்து பாகை சில நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்கள் தரப்பட்டிருக்குது. முதலாவது கேள்வி, இருபத்தி ஐந்து பாகை சியில் புரோப்பேன் கமா பியூட்டேன் ஆகிய வாயுக்களின் நியம தகன வெப்ப உள்ளுறை பெருமானங்களை கணிக்க. ஓகே, முதலாவது புரோப்பேனுக்கு கணிப்போம். புரோப்பேனுக்கான தகன தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். C three H eight gas மிக அளவு ஆக்சிஜன் முன்னிலையில தகனமடைந்து, ஆக்சிஜன் கேஸ் முன்னிலையில தகனமடைந்து விளைவுகளாக கார்பன் டை ஆக்சைடு கேஸையும் ஹெச் டூ ஓ திரவத்தையும் விளைவாக்கும். ஹெச் டூ ஓ திரவம். ஓகே, கேள்வி நியம தகன வெப்ப உள்ளுறை மாற்றம். ஓகே, நியம தகன வெப்ப உள்ளுறை மாற்றம் சொல்ற நேரம் நியம நிலையில காணப்பட்ட சி த்ரீ ஹெச் எயிட்ட ஒரு மோல் மிக அளவு ஆக்சிஜன் முன்னிலையில பூரணமாக தகனமடைந்து நியம நிலையில காணப்பட்ட இந்த விளைவுகளை உருவாக்கும் போது நிகழ்ற வெப்ப உள்ளுறை மாற்றத்துக்கு தான் நாங்க நியம தகன வெப்ப உள்ளுறை மாற்றம் சொல்லுவோம். Delta H theta C. Okay, delta H theta C ப்ரொப்பேன்றதை கணிக்கணும். ஆகவே சி த்ரீ ஹெச் எயிட் கேஸ்ன்னு இந்த இடத்துல எழுதிக்கொள்றேன். ஓகே, இதை கணிக்கிறதுக்காக நாங்க தோன்றல் வெப்ப உள்ளுறை மாற்ற பெருமானங்களை பயன்படுத்த போறோம். மூன்று வித்தியாசமான மெத்தட்ஸ்ல கணிக்கலாம். இங்க ஸ்பெசிஃபிக்கா ஒரு மெத்தடை கொடுக்காதனால உங்களுக்கு ஈஸின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுங்க. டிரெக்டா ஈக்குவேஷன்ல பிரதிட்டு கணிக்கலாம், அல்லது வெப்பரசாயன சக்கரத்தை பயன்படுத்தலாம், அல்லது என்தால்பி லெவல் டயக்ராமை யூஸ் பண்ணலாம். நான் இந்த இடத்துல வெப்பரசாயன சக்கரத்தை பயன்படுத்துறேன். ஓகே, இங்க தரப்பட்டிருக்கிற நான்கு பதார்த்தங்களுக்கும் உரிய நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றங்கள் தரப்பட்டிருக்கிறனால தோன்றலை வச்சு இந்த வெப்பரசாயன சக்கரத்தை கம்ப்ளீட் பண்ணுவேன். சி த்ரீ ஹெச் எயிட் கேஸ்ட நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் சொன்ன என்னது, நியம நிலையில காணப்பட்ட ஒரு mole C three H eight gas நியம நிலையில உள்ள அதுல ஆக்கக்கூற்று மூலகங்களோட மிக உறுதியான வடிவங்கள்ல இருந்து தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றத்தை தான் சி த்ரீ ஹெச் எயிட் கேஸ்ட தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம் சொல்லுவாங்க. ஓகே, ஆகவே C three H eight gas தோன்றணுமா இருந்தா கார்பன் திண்மம் கிராஃபைட், அடுத்து hydrogen gas H two gas, இது ரெண்டுல இருந்தும் தோன்றணும். ஆக்சிஜன் கேஸ் ஓ டூ கேஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்தது அணுக்கள் ஆஹ் சமப்படுத்தப்பட்டிக்கணும். ஒவ்வொரு லெவல்ஸ்லயுமே இந்த மூன்று லெவல்ஸ்லயுமே வந்து அணுக்களோட எண்ணிக்கை வந்து சமனாக காணப்படணும்.
ஆகவே முதலாவது தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வருவோம். கார்பன் மூணுன்றனால இந்த இடத்துல சிஓ டூ மூன்று வரணும். ஹைட்ரஜன் எட்டு, ஆகவே இந்த இடத்துல நாலு போடுவோம். ஓகே, ஆகவே ஆக்சிஜன் அளவு மொத்தமா ஆறும் நாலும் பத்துன்றனால இந்த இடத்துல ஐந்து போடுவோம். ஓகே, ஒவ்வொரு லெவல்ஸ்லயுமே அணுக்களோட எண்ணிக்கை சமப்படுத்தப்பட்டிக்கணும். இந்த ரெண்டு லெவல்லையும் சமப்படுத்தப்பட்டிக்குது. ஆகவே அடுத்து இந்த லெவல்ல சமப்படுத்துவோம். மூன்று கார்பன், ஹைட்ரஜன் மொத்தம் எட்டுன்றனால இந்த இடத்துல நாலு சேர்த்துக்கொள்றேன். ஆக்சிஜன் அணுக்கள் மொத்தம் பத்துன்றனால இந்த இடத்துல ஐந்து சேர்த்துக்கொள்வோம். ஓகே, அடுத்து வெப்பரசாயன சக்கரத்தை கம்ப்ளீட் பண்ணுவோம். சி த்ரீ ஹெச் எயிட் தோன்றல். ஆகவே இந்த ஆக்கக்கூற்று மூலகங்களோட மிக உறுதியான வடிவங்கள்ல இருந்து தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றம் தான் சி த்ரீ ஹெச் எயிட் கேஸோட தோன்றல் வெப்புள்ளுறை மாற்றம். அது நூத்தி நாலுன்னு சொல்லி தராங்க. அவை மைனஸ் நூத்தி நாலு kilo joule mole minus one, அதை இந்த இடத்துல பிரதியிடுவோம். ஓகே, அடுத்து ஆக்சிஜன், ஆக்சிஜன்ல இருந்து ஆக்சிஜன் தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றம் வந்து பூஜ்ஜியம். கார்பன் டை ஆக்சைடுக்கு தரவுல தராங்க மைனஸ் முன்னூற்றி தொண்ணூத்தி நாலு. ஆகவே நியம நிலையில காணப்பட்ட ஒரு மோல் சிஓ டூ நியம நிலையில காணப்பட்ட அதில் ஆக்கக்கூற்று மூலகங்களோட மிக உறுதியான வடிவத்துல இருந்து தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றம் தான் மைனஸ் முன்னூற்றி தொண்ணூத்தி நாலு ஒரு மூலுக்கு. ஆகவே மூன்று மூல் தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றத்தை கணிக்க மூன்றால பெருக்கணும். இவ்வளவு கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். அடுத்து நீருக்கு நீருக்கும் ஒரு மூலுக்கு தான் மைனஸ் இருநூற்றி எண்பத்தி ஆறு. ஆகவே நான்கு மூல் ஹெச் டூ ஓ திரவம் தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுறை மாற்றத்தை கணிக்க இருநூற்றி எண்பத்தி ஆறு நான்கால பெருக்கணும். ஆகவே இவ்வளவு kilo joule mole minus one. Okay, அடுத்து தெர்மோகெமிக்கல் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்ப எசுவின் விதிப்படி டெல்டா ஹெச் தீட்டா சியை கணிப்போம். எசுவின் விதிப்படி வலஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகை வந்து இடஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகைக்கு சமன்னு பாத்திக்கிறோம். ஆகவே delta H theta C C three H eight gas plus minus நூற்றி நாலு kilo joule mole minus one, இது வந்து ஈக்குவல் ஐக்கம் மைனஸ் முன்னூற்றி தொண்ணூத்தி நாலு தர மூன்று kilo joule mole minus one plus minus இருநூற்றி எண்பத்தி ஆறு தர நாலு kilo joule mole minus one. இதை சுருக்கினீங்கண்டா answer delta H theta C C three H eight gas Saman minus ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ப்ரொப்பேன் கேஸ்ட நியம தகன வெப்ப உள்ளுறை மாற்றம்.
இரண்டாவது பியூட்டேனுக்கான தகன தாக்கத்தை எழுதி பியூட்டேன் நியம தகன வெப்புள்ளுரை மாற்றத்தை கணிப்போம். பியூட்டேன் சொல்றது C four H ten gas. Okay, இதுல தகன தாக்கம் ஆகவே மிக அளவு ஆக்சிஜன் முன்னிலையில தகனமாக்கப்பட்டு பூரண தகனம் C O two கேஸையும் H two O திரவத்தையும் விளைவாக்கும். H two O திரவம். வெப்ப ரசாயன சக்கரத்தை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னால தாக்கத்தை சமப்படுத்திக் கொள்ளுவோம். கார்பன் நாலு, ஆவி நேரத்துல கார்பன் நாலு போடுவோம். ஹைட்ரஜன் பத்து, ஆகவே ஐந்து. மொத்த ஆக்சிஜன் எண்ணிக்கை ஐந்து பிளஸ் எட்டு பதிமூன்று, ஆகவே பதிமூன்று ஆக்சிஜன் அணுக்கள். ஓகே, அடுத்து இந்த தாக்கத்துக்கான நியம தகன வெப்புள்ளுரை மாற்றத்தை delta H theta C C four H ten gas எழுதி கொள்ளுவோம். ஓகே, அடுத்து தரப்பட்டிருக்கிற தரவுகளை கொண்டு வெப்பரசாயன சக்கரத்தை கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த இடத்துல ஒவ்வொரு பதார்த்தங்களுக்குமான நியம தோன்றல் வெப்புள்ளுரை மாற்றங்கள் தரப்பட்டிருக்கு. ஆகவே ஒவ்வொரு பதார்த்தத்திலையும் ஆக்கக்கூற்று மூலகங்கள்ட மிக உறுதியான வடிவங்கள் எழுதி கொள்வோம். கார்பன் திண்மம் graphite plus hydrogen gas H two gas plus oxygen gas O two gas. அடுத்து இந்த மூன்று படிகள்லையும் ஒவ்வொரு அணுக்களுடைய எண்ணிக்கை சமனாய்க்கணும். கார்பன் மொத்தம் நாலு, ஆகவே இந்த இடத்துல நாலு போடுவோம். ஹைட்ரஜன் அணுக்களோட மொத்த எண்ணிக்கை பத்து, ஆகவே இந்த இடத்துல ஐந்தை சேர்த்துக்கொள்றேன். ஆக்சிஜன் அணுக்களோட மொத்த எண்ணிக்கை பதிமூன்று, ஆகவே இந்த இடத்துல பதிமூன்றின் கீழ் இரண்டை சேர்த்துக் கொள்ளுவோம். முதலாவது பியூட்டேன் கேஸ்ட நியம தோன்றல் வெப்புள்ளுரை மாற்றம். ஆஹ் பெருமானம் தாராங்க மைனஸ் நூற்றி இருபத்தி ஆறு, ஆகவே அதை இந்த இடத்துல பிரதியிடுவோம். மைனஸ் நூற்றி இருபத்தி ஆறு kilo joule mole minus one. Oxygen கேஸுக்கான தோன்றல் வெப்புள்ளுரை மாற்றம் பூஜ்ஜியம். C O two கேஸுக்கான தோன்றல் வெப்புள்ளுரை மாற்றம் மைனஸ் முன்னூற்றி தொண்ணூத்தி நாலு. ஆனா இது ஒரு மூல் கார்பன் டை ஆக்சைடு தோன்றும் போது நிகழும் வெப்புள்ளுரை மாற்றம். இந்த இடத்துல நான்கு மூல் தோன்றினால நாலால பெருக்கிக் கொள்ளுவோம். Kilo joule mole minus one. அடுத்து நீர்ட தோன்றல் வெப்புள்ளுரை மாற்றம் மைனஸ் இருநூற்றி எண்பத்தி ஆறு. ஒரு மோல் நீர் தோன்றும் போது நிகழ்ற வெப்புள்ளுரை மாற்றம் மைனஸ் இருநூற்றி எண்பத்தி ஆறு. ஆகவே ஐந்து மோல் நீருக்கு ஐந்தால பெருக்கிக் கொள்ளுவோம். Kilo joule mole minus one. அடுத்து எஸ்வின் விதிப்படி அக்கார்டிங் டு hess law வலஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகை இடஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகைக்கு சமனாயிக்கும். ஆகவே delta H theta C C four H ten plus minus நூற்றி இருபத்தி ஆறு kilo joule mole minus one சமன் மைனஸ் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு தர நாலு kilo joule mole minus one plus minus இருநூற்றி எண்பத்தி ஆறு தர ஐந்து kilo joule mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா delta H theta C C four H ten gas இது சமன் மைனஸ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது kilo joule mole minus ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுல மீனிங் என்னன்னு சொன்னா ஒரு மோல் பியூட்டேன் கேஸ்ல தகனத்தின் போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் வெப்பம் வெளிவிடப்படும். ஓகே, இங்க மைனஸ் குறி சொல்றது சக்தி வெளியேற்றப்பட்டது, பிளஸ்ன்னு சொன்னா சக்தி உறிஞ்சப்பட்டது. ஆகவே இந்த இடத்துல பியூட்டேன் கேஸ்ட ஒரு மோலின் தகனத்தின் போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் வெப்ப சக்தி வந்து சூழலுக்கு வெளிவிடப்படும். ஓகே, இந்த இரண்டையும் கண்டுட்டோம். ஓகே, இதுதான் முதலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி இரண்டாவது, நானூறு கிராம் நீரின் வெப்பநிலையை இருபத்தி ஐந்து பாகை சியிலிருந்து எண்பத்தி ஐந்து பாகை சிக்கு உயர்த்துவதற்கு தேவையான வெப்பத்தின் அளவை கணிக்க. ஓகே, இதுக்காக Q சமன் M C theta ஈக்குவேஷனை பயன்படுத்துவோம். Q சமன் M C delta T. ஆஹ் இந்த இடத்துல நானூறு கிராம் நீர்ட வெப்ப சக்தியை இருபத்தி ஐந்து பாகை சியிலிருந்து எண்பத்தி ஐந்து பாகை சிக்கு உயர்த்துறதுக்கு எவ்வளவு வெப்ப சக்தி வழங்கப்படணும்? ஓகே, ஆகவே இங்க திணிவு வந்து நானூறு கிராம், சி பெருமானம் தாராங்க, நீரின் வெப்ப கொள்ளளவு நான்கு தசம் இரண்டு ஜூல் பெர் கிராம் பெர் பாகை செல்சியஸ் பெர் பாகை செல்சியஸ் இன்டூ வெப்பநிலை மாற்றம் வந்து எண்பத்தி ஐந்து பாகை சி மைனஸ் இருபத்தி ஐந்து பாகை சி. இறுதி உயர் வெப்பநிலையிலிருந்து ஆரம்ப வெப்பநிலையை கழிப்பாம். ஆகவே அறுபது பாகை சின்னு சொல்லி வரும். இந்த இடத்துல பெர் பாகை சியும் பாகை சியும் கேன்சல் ஆகும், கிராமும் பெர் கிராமும் கேன்சல் ஆகும். ஆகவே இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா நூறு தசம் எட்டு கிலோ ஜூல்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே நானூறு கிராம் நீர்ட வெப்பநிலையை இருபத்தி ஐந்து பாகை சில இருந்து எண்பத்தி ஐந்து பாகை சிக்கு உயர்த்துறதுக்கு நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தி வழங்கப்படணும். இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், பூரண தகனம் நிகழும் என்பதை எடுகோளாக கொண்டு மேலே இரண்டிற்குரிய செயன்முறை முன்னெடுக்கப்படும் போது முதலாவது புரோப்பேன் எரிபொருளாக பயன்படுத்தப்படுமாயின், இரண்டாவது பியூட்டேன் எரிபொருளாக பயன்படுத்தப்படுமாயின் வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடின் திணிவை வெவ்வேறாக கணிக்க. ஓகே, முதலாவது பார்ப்போம். புரோப்பேனை எரிபொருளாக பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல இந்த நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தியை வழங்குறதுக்கு எத்தனை மோல் புரோப்பேன் பயன்படுத்தப்படணும், எவ்வளவு மோல் புரோப்பேன் தகனமாக்கப்படணும்னு சொல்றதை கணிக்கணும். இதுக்கு முன்னாலே கேள்வியில கண்டாம் புரோப்பேன் நியம தகன வெப்புள்ளுறை மாற்றம் மைனஸ் ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ ஜூல் பெர் மோல். அதாவது ஒரு மோல் புரோப்பேன் தகனமாக்கப்படும் போது, ஒரு mole C three H eight gas தகனமாக்கப்படும் போது ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தி வந்து வெளியேற்றப்படும். மைனஸ் சொல்றது வெளியேற்றத்தை குறிக்கும். அவை இவ்வளவு சக்தி வெளியேற்றப்படும்.
ஓகே, ஆகவே நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தியை வெளியேற்றணுமா இருந்தா எவ்வளவு mole C three H eight gas தகனமாக்கப்படணும்? Okay, இதை ஈக்குவேஷன் வடிவில் இப்படி எழுதி கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தி வெளியேற்றப்படணுமா இருந்தா ஒரு mole C three H eight gas தகனமாக்கப்படணும். ஆகவே நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் சக்தி நீரால உறிஞ்சப்படணுமா இருந்தா எவ்வளவு mole C three H eight gas தகனமாக்கப்படணும்? Okay, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா சைபர் தசம் சைபர் நாலு ஐந்து நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஆகவே இதுல ஐடியா என்னது? சைபர் தசம் சைபர் நாலு ஐந்து நாலு mole C three H eight gas தகனத்தின் போது நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் சக்தி அதை என்ன செய்யும்? வெளியேற்றும். ஆகவே இந்த சக்தியை நீர் வந்து உறிஞ்சும். ஓகே, இதுதான் ஐடியா. ஆகவே சைபர் தசம் சைபர் நாலு ஐந்து நாலு மோல் புரொப்பேண்ட தகனத்தின் போது நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் சக்தி வெளிவிடப்படும். ஓகே, இவ்வளவு புரொப்பேன் பயன்படுத்தப்படுமா இருந்தா வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு மூலவிளவு. புரொப்பேனுக்கும் கார்பன் டை ஆக்சைடுக்கும் இடையிலான பீசமான விகிதம் ஒன்றுக்கு மூன்று. ஆகவே புரொப்பேண்ட மூன்று மடங்கு கார்பன் டை ஆக்சைடு மூல் சூழலுக்கு வெளிவிடப்படும். ஓகே, ஆகவே அடுத்து கணிப்பாம் வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு மூல எண்ணிக்கை சிஓ டூ கேஸ்ட மூல் சமன் சைபர் தசம் சைபர் நாலு ஐந்து நாலு மூல் இதோட மூன்று மடங்கு தரம் மூன்று. ஓகே, இதை சுருக்க ஆன்சர் சைபர் தசம் ஒன்று மூன்று ஆறு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு மூலளவு தெரியுமா இருந்தா அடுத்த திணிவை கணிக்கலாம். திணிவு வந்து சிஓ டூ கேஸ்ட திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல் கணிச்சிக்கிறோம் சைபர் தசம் ஒன்று மூன்று ஆறு மூல், மூலர் திணிவு நாற்பத்தி நாலு gram mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் ஐந்து தசம் ஒன்பது எட்டுன்னு சொல்லி வரும். ஐந்து தசம் ஒன்பது எட்டு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். ஆகவே நானூறு கிராம் நீர்ட வெப்பநிலையை இருபத்தி ஐந்து பாகை சில இருந்து எண்பத்தி ஐந்து பாகை சி வரைக்கும் உயர்த்துறதுக்கு புரொப்பேனை எரிபொருளாக பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு திணிவு ஐந்து தசம் ஒன்பது எட்டு கிராம். ஓகே, இதே மாதிரி பியூட்டேனுக்கும் கணிச்சு கொள்ளுவோம். பியூட்டேன் நியம தகன வெப்ப உள்ளுறை மாற்றம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் பர் மோல்னு சொல்லி பார்த்தோம். அதாவது ஒரு மூல் பியூட்டேன் தகனத்தின் போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் வெப்ப சக்தி சூழலுக்கு விடுவிக்கப்படும். ஆகவே ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் சக்தி வெளிவிடப்படணுமா இருந்தா ஒரு மூல் பியூட்டேன் தகனம் நடைபெறணும். ஒரு mole C four H ten தகனம் நடைபெறணும். இந்த இடத்துல நானூறு கிராம் நீர்த்த வெப்பநிலை இருபத்தி ஐந்துல இருந்து எண்பத்தி ஐந்து பாகசிக்கு கொண்டு போறதுக்கு நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்பம் வழங்கப்படணும். ஆகவே நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்பத்தை வழங்குறதுக்காக எவ்வளவு மூல் பியூட்டேன் தகனமாக்கப்படணும்?
ஓகே, ஒரு மூல் பியூட்டேனை தகனமாக்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோ ஜூல் சக்தி வெளிவிடப்படும். ஆகவே நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் சக்தியை வெளிவிடணுமா இருந்தா எவ்வளவு பியூட்டேன் பயன்படுத்தப்படணும்? ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே பியூட்டேன் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மூல தகனத்தின் போது நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் சக்தி வழங்கப்படும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்துல வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடை மூல கணிக்கணுமா இருந்தா இந்த சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மூல நாலால பெருக்கணும். ஓகே, ஆகவே வெளிவிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் மூல் சமன் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மூல நாலால பெருக்கணும். இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் சைபர் தசம் ஒன்று நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, மூல் தெரியும். ஆகவே அடுத்து திணிவை கணிப்போம். M C O two carbon dioxide கேஸ்ட திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு சைபர் தசம் ஒன்று நாலு மூல், தர மூலர் திணிவு வந்து நாற்பத்தி நாலு gram mole minus one. Okay, இதை சுருக்க ஆன்சர் ஆறு தசம் ஒன்று ஆறு கிராம்னு சொல்லி வரும். ஆகவே இவ்வளவு கிராம் கார்பன் டை ஆக்சைடு கேஸ் சூழலுக்கு விடுவிக்கப்படும். அடுத்த கேள்வி நான்காவது, மேலே மூன்றில் உங்கள் கணிப்புக்கு அமைய எந்த எரிபொருள் மிகவும் சூழல் நேயமானது என்பதை இனங்கண்டு அதற்கான காரணத்தை விளக்குக. ஓகே, இந்த இடத்துல ஒரே அளவு வெப்ப சக்தியை பெற்றுக்கொள்ற நேரம், அதாவது நூறு தசம் எட்டு கிலோ ஜூல் வெப்ப சக்தியை பெற்றுக்கொள்ற நேரம் புரோப்பேனால விடுவிக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு திணிவு ஐந்து தசம் ஒன்பது எட்டு கிராம், பியூட்டேனால விடுவிக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு திணிவு வந்து ஆறு தசம் ஒன்று ஆறு கிராம். ஆகவே ஒரே அளவு வெப்ப சக்தியை பெற்றுக்கொள்ற நேரம் புரோப்பேனால குறைந்த அளவு கார்பன் டை ஆக்சைடு சூழலுக்கு விடுவிக்கப்படும், பியூட்டேனால அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு சூழலுக்கு விடுவிக்கப்படும். ஆகவே புரோப்பேனை இந்த இடத்துல எரிபொருளாக பயன்படுத்துறது சூழலுக்கு நேயமான ஒரு செயல்முறையாக இருக்கும். காரணம் குறைந்த அளவு கார்பன் டை ஆக்சைடு விடுவிக்கப்படுது. ஓகே, அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வந்து பச்சை இல்ல விளைவு தாக்கத்தை அதிகரிக்கிறனால இந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாம இருக்கும். ஓகே, அதுதான் நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.